Jai Santoshi Mata. Navaratri பூஜை. நவராத்திரி பூஜை வந்து நாலாவது நாள் பூஜை. இது பூஜைக்கான வீடியோ. கோட்டன்பேட்டில் பெங்களூரில் இருக்குது இந்த கோவில். இந்த கோயில் பூஜைக்கு நாங்களும் டெய்லி நைட்டு 10 மணிக்கு போய்ட்டு 12 மணிக்கு பூஜை பார்த்துட்டு வரோம். அப்படி ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். விநாயகர், இது சந்தோஷி மாதா, இது பார்த்திங்கன்னா சாமுண்டேஸ்வரி இது. அதுக்கப்புறம் பைரவர் சாமி இருக்குது, ஆஞ்சநேயர், அப்படியே சாமி எல்லாமே இருக்குது. இது பைரவர் சாமிங்கெல்லாம் வந்து சூப்பராக நம்ம ட்ரெஸ்லேயே அலங்காரம் பண்ணால் கூட நான் சூப்பரான அலங்காரம் வந்து அருமையாக சூப்பராக இருக்கும். பிளாஸ்டிக் பூ தான் நிறைய ஜோடிச்சிருப்பாங்க. பார்த்தா ரியல் பூ போல் இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த ஃபோட்டோ வச்சு இந்த ஃபோட்டோ தான் எல்லாம் சுற்றிட்டு டான்ஸ் போடுறது, பாட்டு பாடுறது, ரொம்ப சூப்பராக கொண்டாடுவாங்க. அருமையான பூஜைகள் இருக்குங்க இந்த கோவிலில். ஓகேங்களா? கோயிலில் வந்து இந்த ஃபோட்டோ மியூசிக் கீசிக் எல்லாம் அதை அப்படியே நம்ம யூடியூப்பில் போட்டோம்னா அது காப்பிரைட் வந்துடுது. அதனால் அந்த பாட்டெல்லாம் நம்ம கேன்சல் பண்ணிவிட்டு அப்படியே பேசிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். அப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கான் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? அந்த வீடியோ வந்து நண்பர் ஒருவனுக்கு ஷேரும் பண்ணுங்கள். எல்லாம் பார்க்கட்டும். இந்த வீடியோ எல்லாம் கொஞ்சம் கம்மி தான் பார்த்துட்ருக்காங்க, கொஞ்சம் அதிகமாக பார்க்கல. அதான் மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு வீடியோ கூட ஹிட் ஆகாதானே அதான் மனசு கஷ்டமாக இருக்குது. அதான் ஒரு 100, 50, 200 இப்படி தான் ஓடிட்டுருக்கு. இன்னும் ஹிட் ஆகாத மாதிரியே தெரில, என்னன்னு தெரில. ஏதாவது வீடியோவில் குறைகள் இருந்தாலும் கமெண்டில் என்ன ஃபால்ட்டு குறைகளுக்குன்னு சொல்லுங்கள். அது நான் சரி நெக்ஸ்ட் டைம் சரி பண்ணி போடுறேன். இந்த வீடியோ வந்து ஷார்ட் வீடியோ, பெரிய வீடியோலாம் எடிட்டிங் பண்ணுறவங்க தான் தேடிக்கிட்டு இருக்கேன். யாராவது இருந்தால் சொல்லுங்கள், எடிட்டிங் பண்ணி கொடுக்குற மாதிரி ஆள் வேணுமா இருக்குது எனக்கு. வீடியோ வந்து நல்லா சூப்பராக, நல்லா அழகாக, நல்லா டிசைன் பண்ணி எடிட்டிங் பண்ணி தரணும். யாராக இருந்தால் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த கமெண்டில் கூட சொல்லுங்கள், எடிட்டிங் பண்ணி தரேன்னு. நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். உங்கள் நம்பரை அப்படியே அனுப்பிச்சி விடுங்க. ஓகே காய்ஸ், நாலாவது நாள் பூஜை இது. நேற்று நடந்த பூஜை இது. அதுதான் இப்போ வந்து பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நாளைக்கு வரும். ஓகேங்களா? டான்ஸ் எல்லாம் எப்படி சொல்லுவாங்க, சூப்பராக சாமி சந்தோஷப்படக்கூடிய அளவில் நல்லா சந்தோஷமாக ஒரு பூஜைகள் நடந்துகிட்டு இருக்குது இந்த கோயிலில். ஓகேங்களா? டான்ஸு, ஆட்டம் பாட்டம் நம்ம சூப்பராக அந்த அம்மனை வந்து நல்லா சந்தோஷப்படக்கூடிய அளவில் வந்து பூஜை பண்ணுறாங்க. அது வரைக்கும் நமக்கு ரொம்ப மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே காய்ஸ், அப்படியே எல்லோரும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் பாருங்கள். இது சந்தோஷி மாதா நவராத்திரி பூஜை இது. ஓகேங்களா? நாங்களும் விரதம் இல்லை, இந்த வாரத்தில் ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்க போகிறோம். என்னைக்குன்னு தெரியல, ஆனால் சுத்தபத்தமாக கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், டான்ஸ்லாம் சூப்பராக அருமையாக போடுறாங்க. ஓகேங்களா? Okay guys.